பாவிகளா, இந்த இடத்துல ஆடு குட்டி போட்டாலே நாய் வந்து தூக்கிட்டு போயிடும். இந்த இடத்துல யாரா கொண்டு வந்து இந்த பச்சிலை குழந்தையை போட்டதுன்னு சாலையோரம் அழுத குழந்தையை காப்பாற்றிய திருநங்கைய செயலானது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மதுராந்தகத்தை அடுத்த ஆத்தூர் சுங்கசாவடி அருகே திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் மார்க்கமாக ஒரு சாலை உள்ளது. அந்த சாலையோரத்தில் பிறந்த மூன்று மணி நேரமான பச்சிளம் பெண் குழந்தையை மர்ம நபர்கள் வீசிவிட்டு சென்றுள்ளனர். எதர்ச்சியாக அந்த வழியாக திருநங்கை ஒருவர் நடந்து சென்றிருக்கிறார். அப்போது சாலையோரம் குழந்தை அழும் சத்தம் கேட்டுள்ளது. அருகே சென்று அவர் பார்த்தபோது நீல நிற துணியில் சுற்றிய நிலையில் பெண் குழந்தை வீசப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக அந்த குழந்தையை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் அந்த குழந்தையை பத்திரமாக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அவர் அனுப்பி வைத்தார். சாலை ஓரத்தில் பிறந்த குழந்தை பிறந்து மூணு மணி நேரமே ஆன பச்சிளம் குழந்தை வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக அச்சரப்பாக்கம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து இந்த குழந்தை தொடர்பாக விசாரித்து வருகிறார்கள். அந்த மர்ம நபர்கள் யார், இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது, தகாத உறவில் பிறந்த குழந்தையா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.